பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, கிரக பலன்கள் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் எல்லா இடத்துலையும் வெற்றி பெறலாங்க. உங்களுக்கு குறையே கிடையாது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, கஷ்டம் இல்லாமல் இல்லை, அது உண்மைதான். ஆனால் உங்களுக்கு மனோதைரியன்ற ஒரு விஷயந்தாங்க உங்களை இன்னைய வரைக்கும் நிலைநாட்டிக்கிட்டு இருக்கு. சிம்ம ராசியில் பிறந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் எதுக்கும் பயப்படவும் மாட்டீங்க, சலிச்சுக்கவும் மாட்டீங்க. அதுவே சில நேரங்களில் உங்களுக்கு விபரீதமாகவும் போனாலும் கூட அந்த தைரியம்தான் இன்றைய வரைக்கும் உங்களுக்கு உறுதியானதாக இருந்துக்கிட்டு இருக்கு. உங்களை வந்து ஓடிய வச்சுக்கிட்டே இருக்கு. இல்லைன்னா ஒரே இடத்துல ஸ்தம்பிச்சு போயிடுவீங்க. அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான பலன்கள் தாங்க. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்குள்ளேயே இருப்பதே உங்களுக்கு சிறப்பு தானே. ஃபஸ்ட்டு அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்து மற்ற ராசிக்கெல்லாமே பலன் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி வந்து பலன், எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இப்போதாங்க எல்லா இடத்திலும் பேர் புகழ் கிடைக்கும். உங்களை பார்த்தாலே ஒரு சிங்கத்தை பார்ப்பது போல எல்லாம் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தேஜஸாக இருப்பீங்க. எல்லா இடத்திலும் ஜெயிக்கக்கூடிய திறமை உங்கள் முகத்தில் தெரியும். அந்த அளவிற்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பலன் நல்லா இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருந்து வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழிலில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எதெல்லாம் நீங்கள் விரும்புவீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடியது இதுதாங்க.
ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் அல்ப சொல்பமாக இருக்க மாட்டாங்க. அவங்க பிளானே அப்படி தான். சின்ன வயசுலேயே பிளான் போடுவாங்க, வாழ்ந்தால் இப்படியெல்லாம் வாழணும், நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி. எல்லா இடத்துலையும் முதன்மையாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் தேஜஸாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் பெருமையாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் மூலமாக இதை மாதிரியான ஒரு நல்ல பலன் கிடைக்குதுங்க. நிதானமாக மட்டும் இருந்தால் போதும், கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. சில விஷயங்களை பொறுமை காத்தாலே உங்கள் வாழ்க்கை. அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து இது நாள் வரைக்கும் அதில் ஒரு ஈடுபாடு இருந்திருக்காது, விரக்தியிலே இருக்க மாதிரி இருக்கும். ஆமாம், என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம், ஓ நான் உழைச்சிக்கிட்டே இருக்கணுமான்ற ஒரு விரக்தி வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ தன்னால் மாறும். என் வேலையை நான் செஞ்சுக்கிறேன், அதை கரெக்ட் பண்ணி தரது என் கடமைன்ற எண்ணத்திற்கு உங்கள் மனதும் உங்கள் மூளையும் கரெக்டாக உங்களை நேர்கோட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்குதுங்க. அதே போல் சிம்ம ராசிக்கு இன்னொரு பழக்கமும் இருக்குதுங்க. யாரோட உதவியையும் அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்க மாட்டீங்க. எல்லாத்தையும் தன்னிச்சையாக செய்யணும், தனித்துவமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த டைம் வந்து தனியாக எது செய்தாலும் சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. கூட்டு முயற்சி அந்த அளவுக்கு இப்போ பலிக்காது. தனியாக செப்பரேட்டாக உங்களோட வேலைகளை உங்களுக்கு உரியதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்போ சக்ஸஸ் தாங்க. அதே போல் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனைனா விட்டுட்டு விலக மாட்டீங்க. அந்த இடத்துல அதை சரி பண்ணணும்னு நினைப்பீங்க. உறவுகளுக்காக இருந்தாலும் சரி, நட்புக்காக இருந்தாலும் சரி, குடும்பத்திற்காக எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல யாருக்காவது ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்குது, பிரச்சனை நடக்குதுன்னா உடனடியாக அதை சரி செய்து அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதனால் அங்கே எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுவே உங்களுக்கு சில நேரங்களில் பொருளாதார இழப்பு, உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இதனால தாங்க இருந்துச்சு. மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்கு கொடுக்கறது, மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு குணமாக இருந்தாலும் உங்களையும் நீங்கள் நினச்சி தாங்க பார்க்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, சுயநலமே இருக்காதுன்ற மாதிரி நாம் எதுவுமே என்னை பற்றி நினச்சிக்க வேண்டாம், மற்றவங்கள மட்டும் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரியான எண்ணத்தில் தைரியமாக ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த தைரியமானது உங்கள் வாழ்க்கைக்கு உங்களை பாதுகாக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தலாம். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் உங்களால் கரெக்டாக செய்ய முடியும். உங்களுக்கு பிரச்சனைனா யாருமே எது வந்து நிற்க மாட்டாங்க. இப்போயே நீங்கள் பார்த்துட்டு தானே வந்திருப்பீங்க. எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ இடங்களில் தனித்து நின்று இருப்பீங்க. ஒன்றுமே உங்களுக்கு செஞ்சவங்க கூட உங்களுக்கு திருப்பி செஞ்சுருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. அப்போ உங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெளிவு பெறக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இப்போ தெளிவாக யோசிப்பீங்க, தெளிவாக சிந்திப்பீங்க, உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குங்கிறத தெரியக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குது. அப்போ இது உங்களுக்கு நல்ல காலம் தாங்க அர்த்தம்.
ஏன்னா உங்களுக்கே என்னன்னு உங்களை புரிய ஆரம்பிச்சிருக்கு, உங்கள் வாழ்க்கை என்னன்னு ஆரம்பிச்சிருக்குன்னா இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல காலங்களாக உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் உங்கள் குடும்பத்திலிருந்து பிரிக்கக்கூடிய சூழ்ச்சி நிலைகள்லாம் இருக்குதுங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் குடும்பத்திலிருந்து உங்களை பிரிக்கிறதுக்காக அத்தனை சூழ்ச்சிகளும் செய்துட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க. அது கணவன் கிட்ட இருந்து மனைவியாக இருக்கலாம், மனைவி கிட்ட இருந்து கணவனாக இருக்கலாம், தாய் தகப்பனிடம் இருந்து பிள்ளைகள் பிரிக்கிறதா இருக்கலாம், தனி குடுத்தனம் போகிறேன் அது இது ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக குடும்பத்தின் மீது அதீத நம்பிக்கை உள்ளவர்கள் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்டவங்க உங்களை பிரிக்கும் பொழுது அந்த இடத்துல வலிகள் நிச்சயமாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்கள் மனசு ஏற்றுக்காது. அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்து அந்த மாதிரி செய்கிறவங்க யாருன்னுட்டு அவங்களுக்கு ஒன்று புரிய வைங்க, இல்லைன்னா அவங்கள விட்டு விலகிடுங்க. இது ரெண்டு தாங்க உங்களுக்கு சரியான வழி. குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. தொழிலெலாம் நல்லா இருக்குங்க. தொழில் போட்டி இருந்தவர்கள் கூட உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் முயற்சி எல்லாம் ஜெயிப்பீங்க. பணப்புழக்கம் ஏற்படும். தொழிலில் லாபமும் கிடைக்கும். அது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் தாங்க. இல்லைங்க நான் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கறேன்னா ஓகே, உங்களுக்கு ரொட்டீனாக ஏதோ ஒரு விதத்தில் நல்ல மாற்றமாக தான் இருக்கும். ஆனால் உடனடியாக தெரியாது. உடனே ஒரு மாறுதல் கிடைக்குமானா கிடைக்காது. அரசாங்க பணியில் இருக்கவங்களும் அப்படியே போயிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு உடனடியாக ஒரு மாறுதல் தெரியும். நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒன்று இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லைனா வேறு இடங்களுக்கு நீங்கள் வந்து ப்ரமோஷனாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு பதவி கிடைத்தாலே போதும் இல்லைங்களா, உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அதற்காக தானே நீங்களாம் ஆசைப்படக்கூடிய ஆட்கள். எனக்கு ஒரு நல்ல போஸ்டிங், நல்ல பதவி, நானும் மற்றவங்களுக்கு செய்யணும், மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு எண் எண்ணத்தோடு தானே இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலம் வந்து அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இதை நீங்கள் வரவேற்றுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது திருமண யோகமும் உண்டாகுதுங்க. திருமண வரன் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கோவப்படுறதை முதல்ல குறைச்சி தாங்க ஆகணும். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் தான். எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கூட போடுங்க, நீங்கள் சொன்னது பொய்ன்னு கூட சொல்லுங்கள், தப்பு கிடையாது. ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், சிம்மராசிக்காரர்கள் அவங்களோட பிடிவாதத்தில் எந்த வித மாற்றமும் எடுத்துக்க மாட்டாங்க. உறுதியாக இருப்பாங்க. தப்புன்னு தெரிஞ்சால் கூட பிடிவாதமாக அது நான் இதை செய்து தான் அவன் சொல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் மாறிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுங்க. சிலரே அதை புரிதல் இல்லாமல் தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. நான் பிடிச்சேன்னா பிடிவாதம் தான் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சாலும் அதிலிருந்து வெளியே வர மாட்டீங்க. இதெல்லாம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, தப்பு கிடையாது. இருந்தாலும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு போங்க. சின்ன விபத்துக்களோ இல்லை வந்து உடல் கோளாறுகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பெரிய அளவுக்கு கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வண்டி எடுக்கும் பொழுது முருகனை வழிபாடு செய்துட்டு எடுக்கிறது இன்னும் சிறப்பு. குலதெய்வ வழிபாடு அதை விட சிறப்பு. இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வண்டி எடுங்க.
எந்த வித பிரச்சனையும் இருக்காது. மனசில் எப்பொழுதும் இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். யார்கிட்ட வேணாலும் பிடிவாதம் பிடிப்பீங்க, ஆனால் கடவுள்கிட்ட நீங்கள் அப்படியே தணிஞ்சு போகக்கூடிய ஆட்கள். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு அதீத நம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இப்போ தான் ஆன்மீகத்தின் மேலே உங்களுக்கு நிறைய எல்லா விதத்துலையும் தேட ஆரம்பிப்பீங்க. எதை எப்படி செய்யணும், கடவுளுக்கு எப்படி வழிபாடு செய்யணுன்ற முறைகளை தேட ஆரம்பித்து அதன்படி செல்லக்கூடியவர்களாக மாறுவீங்க. சூழ்நிலை மாற்றி விடும். அதே போல் சில விஷயங்களை புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க தெரிந்தவர்களும் நீங்கள் தான். அதனால் இப்பயும் கரெக்டாக முடிவெடுங்க. எது வேணும் எது வேணாங்கிறதுல புரிதல் இருந்தால் மட்டுமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுங்க. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. மனசுக்குள்ளே என்னதான் வைராகியமும் தைரியமும் இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு சந்திர பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கார். பழைய சிந்தனைகள், பழைய தேவையில்லாத சங்கடங்கள்லாம் நினைவுக்கு வர்றது, யார் ஆகாதவங்களோ அவங்கள பற்றி நினச்சி பார்ப்பீங்க, இல்லை அவங்கள பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் என்ன ஆகுன்னா மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு விரக்தி, கவலை, எதையோ பறி கொடுத்தா மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சந்திரன் அப்படித்தான் இருக்கார். அதுவும் சந்திராஷ்டமத்தப்பெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. அதுதான் இன்னும் உங்களுக்கு சில நேரங்களில் குடும்பத்திலேயே சண்டை ஏற்படும். இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கெல்லாம் அது எப்படிடா அந்த ஒரு நாளை ஓட்டுறதுன்னு சிலருக்கு, சில சிம்மராசிக்கு இருந்திருக்கும். இது நாள் வரைக்குமே இருந்திருக்கும். இப்பயும் அதே மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு அன்றைய தினம் செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. அதனால யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா நீங்கள் எதையாவது பேச போய் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கே தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதே போல் தேவையில்லாமல் உங்கள் குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்லுவதை நிறுத்திடுங்க. இதுதாங்க உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனம் கூட சொல்கிறேன். எதையாவது குடும்பத்தில் போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனை, குடும்பத்தில் அந்த பிரச்சனை அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது அது இன்னும் மேலும் பிரச்சனையாக்க தான் வாய்ப்பு இருக்குது. அவங்களால ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, நான் சொல்கிறது தான் உண்மை. எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு மற்றவங்களால பெரும் அளவு பாதிப்பு மட்டும் தாங்க இருக்குது. நல்லதுன்னு நினைக்கிறதுக்கு வேற யாரும் கிடையாது. உங்கள் தாய் தகப்பன், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், குழந்தைகள், இவங்களை தாண்டி உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க நல்லது பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். எல்லா இடத்திலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கத்தான் ஆள் இருந்திருக்கும். இல்லை உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு தான் ஆள் இருந்திருக்கும். உங்கள் வளர்ச்சியை எப்படி தடுக்கிறது, நீங்கள் எப்போ கீழே விழுவீங்கன்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எப்போ கஷ்டப்படுவீங்க, என்னைக்கு உங்கள் வீட்டில் சண்டை வரும், நீங்கள் என்னைக்கு அழுவீங்க, இதே தாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு இது நிதர்சனமான உண்மைகள். கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா எனக்கு எஸ்ன்னு போடுங்க, கமெண்ட்ல போடுங்க. அப்போ தான் எனக்கும் தெரியும். ஏன்னா உங்களோட சூழ்நிலையை அப்படியே அவங்க வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களை என்னைக்கு நீங்கள் கீழே விழுந்து கஷ்டப்படுவீங்கன்னு தான் பார்க்குறாங்க.
எல்லா இடத்திலும் உங்களுக்கு தோல்வியே வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் முன்னேறி போவதற்கான வழிவகையை செய்யுங்க. குடும்ப பிரச்சனையில் மூணாவது நபர் தலையீடு சுத்தமாக இருக்கக்கூடாது. யாருக்கும் சப்போர்ட்டுன்ற விஷயத்துக்கு நீங்கள் போகக்கூடாது. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் கொடுத்துக்கிட்டு நான் இது வரைக்கும் அந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன்றவங்க நல்லா யோசித்து சிந்தித்து சரியான முறையான புடிமானங்களை வாங்கி கொண்டு நீங்கள் கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்துடும். மற்றவங்ககிட்ட நீங்கள் பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடியவர்களாக இருக்கலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக கடன் எளிமையாக குறைஞ்சிருங்க. நல்ல இடத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே போல் புதிய முயற்சிகள் எது செய்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. புதிய முயற்சி எடுக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். மற்றவங்க உதவியை வச்சுக்கிட்டு எந்த புதிய முயற்சியும் செய்யாதீங்க. உங்களுடைய சுயமாக ஏதாவது செய்யறதா இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா நிச்சயமாக செய்யாதீங்க. யாராவது வச்சுக்கிட்டு அவங்க மூலமாக செய்கிறேன், அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க சொன்னதுனால செய்கிறேன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்காது. அதிலே போல் உங்களுக்கு லாபம் இல்லாமல் நஷ்டம் ஏற்பட்டுரும். அந்த நட்ட கணக்குகளை எங்கேயும் உங்களால் சொல்ல முடியாது. அது உங்களுக்கு உரியதாக தான் அவங்க கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்துருவாங்க. காலத்துக்கும் அது உங்களுக்கு பெரிய கடன் சுமையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் பொருளாதார வளர்ச்சியை குறைச்சிரும். மேற்கொண்டு உங்களால் இனிமையாகவும் இன்பமாகவும் இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இன்னைய வரைக்கும் ஒரு சில சிம்மராசிக்காரர்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களோட தைரியம். அந்த தைரியத்தையே உடைபட வைக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிடும். மற்றவங்களை நம்பி எந்த வேலையும் செய்யாதீங்க, அவ்வளோதான். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேலையோ அந்த வேலையில் கண்ணுங்கருத்துமாக இருக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதே போல் பல அவமானங்களையும் பல கஷ்டத்தையும் சந்திச்சு வந்த உங்களுக்கு இப்போ ஒரு மாற்றம் வரும் பொழுது கொஞ்சம் எல்லாரும் பொறாமப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஒரு மாற்றம் டக்குன்னு வருதுன்னா நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னா அவங்களால தாங்கிக்க முடியாது. கஷ்டப்பட்ட நீங்கள் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணும், அசிங்கப்பட்டுகிட்டே இருக்கணும் தான் எல்லாரோட மனசு. மனசுன்னா இயல்பான ஒரு மனித மனசு தான், தெய்வம் இல்லை அவங்கெல்லாம். ஆனால் சிலர் அதுலேயும் நல்லவங்க இருக்காங்க. நான் எல்லாரையும் டோட்டலாகவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒரு சில எண்ணங்களோடு இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானோர் சிம்மராசி கூட தாங்க இருக்காங்க. நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க முன்னாடி நீங்கள் துணிச்சலாக நிற்கணும்னா சில விஷயங்களை கவலை இல்லாத போல் இருந்தாகணும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் முகத்தில் ஒரு தெளிவாக இருந்தாகணும். எதுக்கும் நீங்கள் வந்து மற்றவங்க முன்னாடி சலிச்சிக்க கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது.